தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சிலில் வழக்கறிஞராக பதிவு செய்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டுமாய் உங்களை அன்போடு இந்த நேரத்திலே வாழ்த்துகின்றோம்.
அனைவருக்கும் எனது சார்ந்த வாழ்த்தை
இன்று வழக்கறிஞராக பதிவு செய்திருக்கக்கூடிய நீங்கள் சிறப்புக்குரியவர்கள், அதிர்ஷ்டசாலிகள். தேசிய சட்ட தினத்தில் வழக்கறிஞராக பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறீர்கள்.
இன்று வழக்கறிஞராக பதிவு செய்து
அதோடு இன்னொரு சிறப்பு, இன்றைக்கு நம்மிடத்தில் தேசிய சட்ட தினத்துடைய உறுதிமொழியை வழங்கி சிறப்புரையாற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் அவர்கள், அவர் முன்பாக வழக்கறிஞராக பதிவு செய்யக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள்.
சிறப்புக்குரியவர்கள். தேசிய சட்டத்தில் வழக்கு இன்னொரு சிறப்பு, இன்றைக்கு தேசிய சட்டத்தினுடைய உறுதிமொழியை
இன்னொரு சிறப்பு, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர்களில் நம் தாய்மொழி தெரிந்த முதல் தலைமை நீதிபதி என்ற சிறப்பை பெற்றிருக்கக்கூடிய நீதியரசர் அவர்கள் முன்னால் நீங்கள் எல்லாம் வழக்கறிஞராக பதிவு செய்திருப்பது பெருமைக்குரியது.
தலைமை நீதியரசர். இன்னொரு சிறப்பு, உயர்நீதிமன்றத்தினுடைய
புரட்சி கவிஞர் பாரதியை போன்று முறுக்கு மீசையோடு நம்மிடத்திலே அமர்ந்திருக்கிறார்.
நீதிபதி
சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதி பரிபாலனத்தை சிறப்போடு அவர் நடத்துவார் என்ற நம்பிக்கை நமக்கெல்லாம் இருக்கிறது.
நம்முடைய
நீதியரசர் அவர்கள் அடுத்த ஆண்டு செப்டம்பர் வரை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறார்.
பரிபாலனத்தை சிறப்போடு
அதன் மூலமாக முழுமையாக அவர் நமது உயர்நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருக்க வேண்டும் என்ற ஆசை நமக்கு இருக்கிறது.
நம்பிக்கை
இன்னொரு ஆசையும் இருக்கிறது. நீதியரசர் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் சென்று அமர வேண்டும்.
முழுமையாக அவர் நமது நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருக்க வேண்டும் என்ற ஆசை
அதுவும் அவருடைய நீதித்துறை பரிபாலனத்தில் நிச்சயமாக நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கிறது. இன்னொரு சிறப்பை நமது தலைமை நீதிபதி அவர்கள் பெற இருக்கிறார்கள். அவர் தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய காலத்தில்தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதினைந்துக்கும் மேற்பட்ட நீதிபதிகளை நியமனம் செய்வதற்கான பரிந்துரை செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்பை நமது பெருமைக்குரிய தலைமை நீதிபதி அவர்கள் பெற்றிருக்கிறார்.
சட்டத்தில் காத்திருக்கும் மக்களுக்கு இந்த நேரத்திலே
இந்த இனிய வேளையில் எனது அன்பான வேண்டுகோளை தலைமை நீதிபதி அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வது என்னவென்று சொன்னால், இந்த தமிழகம் என்பது சமூக நீதியினுடைய மண்.
ஒரு சிறப்பு காலத்தில் தான் சென்னை உயர்நீதி
நீங்கள் நீதிபதியாக பரிந்துரை செய்கின்ற பொழுது அனைத்து பிரிவில் இருக்கக்கூடிய தரமான, தகுதியான, நேர்மையான வழக்கறிஞர்களை கண்டறிந்து சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு தலைமை வழக்கறிஞராக நீங்கள் பரிந்துரை செய்தால் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வரலாற்றில் என்றைக்கும் உங்கள் பெயர் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும் என்று இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்து மீண்டும் உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்து நீதியரசர் அவர்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய நீதித்துறையினுடைய சிறப்புக்குரியவர்களுக்கும் எனது அன்பார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
எனது அன்பான வேண்டுகோள் தலைமை நீதிபதி அவர்களுக்கு தெரிவித்துக் இந்த தமிழகம் என்பது நீங்கள் நீதிபதியாக பரிந்துரை செய்கின்ற பொழுது அனைத்து பிரிவில் இருக்கக்கூடிய தகுதியான நேர்மையான வழக்கறிஞர் சென்னை உயர்மன்றத்திற்கு தலைமை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வரலாற்றில் எந்த
நன்றி, வணக்கம்.